சாமி சொல்றார். சரிங்கம்மா.
முருகா சரணம். பாடல் எண் ஒன்பது. உபதேச பொருளின் அருமை பெருமை. தேனென்று பாகென்று உவமிக்க ஒணாத மொழி தெய்வ வள்ளி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. தேனன்று பாகென்று உவமிக்க ஒணாத மொழி தெய்வ வள்ளி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ வான் அன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. உரை. தேன் என்றும் கற்கண்ட பாகு என்றும் உவமை கூற முடியாத இனிய சொற்களை உடைய தெய்வ மடந்தையாகிய வள்ளி அம்மையாரது கணவராகிய முருகப்பெருமான் அந்நாளில் தமக்கு குருவாக வந்து உபதேசித்த உபதேச பொருள் ஒன்று உள்ளது. அது இத்தன்மையது என்று சொல்ல வல்ல தன்மையை உடையதோ? ஆகாயம் அன்று, காற்று அன்று, தீ அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் அன்று, உருவமில்லாதது அன்று, உருவத்தை உடையது அன்று, எல்லாம் கடந்த இடத்தில் விளங்குவது என்று வியந்து ஓதுகின்றார். முருகா சரணம்.
ஆஹ் இந்த பாடல்ல சொல்லிட்டார், உபதேசம் பண்ணார்ல, அது என்ன பண்ணுனா அப்படின்னா உங்களுக்கு சொன்னாமே கந்தர் அனுபூதியிலே வருமே, சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்று அறிந்திரேன்னு சாமியே சொல்லிட்டார். அவர் சொல்லலைன்னா நேரம் குழப்பி பேசக்கூடிய பேச்சாளர் என்ன நினைச்சு சொல்லிட்டு போயிடுவானுங்க. அது ரெண்டாவது. அந்த உபதேசத்தினுடைய பெருமையை எதை எதோடெல்லாம் அது ஒப்பிட்டு சொல்ல முடியாத தன்மையை இங்கே விளக்கிறார். அதனை தேன் என்றும் கற்கண்டு மூலமாக செய்யக்கூடிய பாகென்றும் ஓமை கூற முடியாது. ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளை ஓமை ஏற்றி சொல்லுவது. அப்படி அந்த உபதேசத்தை ஓமையாக சொல்ல முடியாது. அது தேனை விட கற்கண்டு பாகை விட இனிய சொற்களை உடையது. ஆக தெய்வ தெய்வ மடந்தையராக இருக்கக்கூடிய வள்ளியம்மையனுடைய கணவராகிய முருகப்பெருமான். இப்படி ஒரு பொருள் கொள்ளனா அவன் உபதேசித்த மந்திரத்தின் பொருள் அவ்வளவு உயர்ந்தது. ஆக தேனை விட கற்கண்டு பாகை விட இனிய சொற்களை பேசக்கூடிய மடந்தையாகிய வள்ளியினுடைய கணவர் முருகப்பெருமான். இப்படி ரெண்டு பொருள் இந்த முதல் அடிக்கே கொள்ளலாம். அந்த சுவாமி முருகப்பெருமான் என்ன சொல்றார்? எனக்கு குருவாக வந்து உபதேசித்த உபதேச பொருள் ஒன்று உள்ளது, அது இத்தன்மை எது என்று சொல்ல முடியாது. அது ஆகாயமும் அல்ல, காற்றும் அல்ல, தீயும் அல்ல, தண்ணீரும் அல்ல, மண்ணும் அல்ல அதுவும் அல்ல, தான்னா அவன் அர்த்தம், அவனும் அல்ல, நான்னா அவர் சொல்கின்றார், நானும் அல்ல, உருவமும் இல்ல, உருவத்தை உடையதும் அன் இல்ல, எல்லாம் கடந்த இடத்திலே இலங்குவது என்று உயர்ந்து ஓதுகின்றார். அவர் பரகாயத்துவம் இல்லை. இந்த உலகத்திலே லகித்திருக்கக்கூடிய எந்த பொருளாகவும் அதனை ஒப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கையினாலும் அது ஆனது அல்ல. ஏன் சார்? அந்த இறைவனே அல்ல. தான் என்பதற்கு முருகன்னு பேர். தான்னா முருகன், நான்னா அருணகிரி. ஆக அந்த தானும் அல்ல அவனும் அல்ல, உபதேச பொருள் அவனும் அல்ல, நானும் அல்ல, உருவம் உள்ளதும் அல்ல, உருவம் இல்லாததும் அல்ல. அது என்ன என்றே சொல்ல முடியாது. அவன் செய்தது எல்லா இடங்களிலும் உலகங்களிலும் அது விளங்கி தோன்றுகின்றது என்று அவர் இந்த பாடலில் வியந்து கூறுகிறார். வள்ளி நாயகனாக விளங்கக்கூடிய முருக கடவுள் எனக்கு உபதேசித்த மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அது ஆகாயம் முதல் ஐம்பூதங்களும் அல்ல, நான் எனும் தற்போதமும் அல்ல. அது முக்கியமான வார்த்தை. அதனாலதான் அந்த இடத்துல அந்த வார்த்தையை போட்டோம், தற்போதம்னு பேரு. இப்ப நமக்கெல்லாம் அது நிறைய இருக்கு. தற்போதம் நான் என்றதுதான் தற்போதம். ஆன்மத்திலே ஆன்மாக்களிடத்திலே இருக்கக்கூடிய குற்றம் நான் என்பது. இப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா, நான் பல முறை சொல்லியிருக்கேன் அதெல்லாம், இது என்னால் ஆனது, என்னால் ஆனது, என்னால் ஆனது. இப்ப கோயில்ல நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலே பார்க்கிறோம்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு லைட்டு வாங்கி போட்டா அதுல இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, நல்ல குவாலிட்டியான ஸ்டிக்கரை. அந்த சாமிக்கு பேர் போடும்போது அதுக்கு இந்த லைட்டு கிளாஸோட போடுவாங்க, அதுக்கு கீழே அவங்க பேர் இருக்கும், ஊ பயம். அது நீ பயந்துகிட்டு எதுக்கு சாமிக்கு பண்ற? ஆக இதுதான் தற்போதும்னு பேரு. நான் பண்ணேன் அப்படின்னு அவங்க வெளிக்காட்டி கொள்வதற்காக பண்ணுவார். இது எல்லா ஆன்மாவுக்கும் பொது, எல்லாத்துக்கும் இருக்கும். அது இப்படி இருந்தா என்ன பண்ணும்? ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படி இருந்துகிட்டே நீ போக வேண்டியதான். அது நமக்கு எல்லாத்துக்கும் சாமி சொன்னாரே, நான் அது ஒளிந்து நாடவர் பழிந்துரை போனதுவாக ஆகிதல். எல்லா விதமான கேள்விகளுக்கும் மாணிக்கவாசகர் பதில் சொல்லுவார். திருவாசகத்தை படிக்க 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 உங்களுக்கு சகல விதமான கேள்விகளுக்கும் பதில் இருக்கக்கூடிய நூல் அது. ஆக இந்த நான் என்ற தற்போது மொழின்னா என்ன வேணும் அப்படின்னு சொல்றார். நான் அது ஒளிந்து, இப்ப நான் என்பது ஒளிந்ததுன்னா எந்த செயலும் என்னுடைய செயல் அல்ல, இது என்னுடைய அப்பன் முருகன் செய்கின்றான், நான் செய்கின்றேன்னு சொல்லும் போது என்ன பண்ணுவானுங்களா, நாடவர் பழிந்துரைனார். இப்படி நான் எங்கேயாவது சொன்னா என்ன என்ன சொன்னாங்க, லூசு பைய முருகன் செஞ்சான்னு இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவான்டா. அதெல்லாம் நமக்கு கோணாக இருக்கக்கூடிய சுவாமிக்கு தெரியும், நீ கவலைப்படாதன்றா. ஆக நான் ஒளிந்தால்தான் அவனிடத்திலே நாயகன் வெளிப்படுவான். ஆக நாயகன் வெளிப்பட்டால்தான் அவருடைய வாழ்விலே அவர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்லுவார்கள், முக்தி இன்பத்தை பெறுவார்கள். ஆக நான் என்ற தற்போதத்தை ஒழித்து அந்த உபதேச மந்திரத்தை, உபதேச மந்திர ரகசியம் தாங்க அது. எந்த இடத்துலையும் இன்னாரு இந்த இந்த மந்திரம் உபதேசம் பண்ணாங்கன்னு வெளியே சொல்லக்கூடாது. குருநாதன் மூலமாக நமக்கு குருநாதர் என்ன சொல்றாரோ அதை முறைப்படி நாம் தியானித்து வர வேண்டும். உள்ளத்திலே அதனை தியானித்து நித்தியமாக அந்த கர்மங்களை எல்லாம் நாம் செய்து வர வேண்டும். அப்பேற்பட்ட ரகசிய மந்திரம் தான் உபதேச மந்திரம். அந்த உபதேச மந்திரத்தை சுவாமி எனக்கு அருளினான் எப்படி தத்துவங்களை எல்லாம் கடந்து நின்ற ஒப்பற்ற பொருள்னார் உபதேசத்தை. உபதேசம் என்பது லேசானது இல்லை. இன்னைக்கு கொத்தியா ரொம்ப பேர் பண்றான், ஆன்லைன்லயே தீட்சை கொடுக்குறான். பாத்துங்க பாருங்க, எனக்கே நாலஞ்சு பேர் அதை அனுப்பிடுவாங்க, ஆன்லைன்ல தீட்சை கொடுக்குறான். வெட்ட வெளியில வச்சு துணியை போத்தி தீட்சை கொடுக்குறான். கோயம்புத்தூர் பக்கத்துல நிறைய இடத்துல வழிபாட கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தமிழ் சமுதாயத்திலும். சிலர், நிறைய பேர் இல்லை, சிலர் இந்த வேலையை பார்க்குறாங்க. நம்ம பார்க்கிறோம். நான் அந்த பதிவு கூட உங்களுக்கு குரூப்ல அனுப்புறேன் பாருங்க. அது உபதேசம் என்பது குரு மாணவனுக்கு உண்டான அந்த மெய்தொட்டு பகிர அவனுடைய மாணவனாக சீடனாக இருக்கக்கூடியவனுடைய அவனுடைய அந்த மேனியிலே குருவாக இருக்கக்கூடியவன் உள்ள வினைகளை எல்லாம் நீக்கி அந்த உடலை ஒரு தூய உடலாக மாற்றி பெருமானுடைய திரு ஐந்தெழுத்தோ அல்லது சடாச்சரமோ அல்லது எட்டெழுத்தோ இவைகளை எல்லாம் ஓதி நீ இதன் வழி நின்று இந்த கிரிகைகளை எல்லாம் செய்து கடந்து எல்லையில்லா பெருவழியாகிய இன்பத்தை அடைக என்று பெருமான் குருவாக வந்து உணர்த்துவான். ஆனா நம்ம இப்ப உள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்கு? ஆன்லைன்லயே உபதேசம், ஆன்லைன்லயே தீட்சை பெறுறது, அதுக்கு வகுப்பு வேற இருக்கு, அது வேற நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி நிலைகள் எல்லாம் செல்லாமல் நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் இந்த வாழ்விலே இருந்து தப்பிப்பதற்காக பெருமானின் குருவாக வந்து நமக்கு அருளுவான் என்று அவன் மீது நம்பிக்கை வைத்து அவன் மீது அன்பர்கள் பாடிய பாக்களை எல்லாம் ஓதுவதன் மூலமாக இறைவனை நாம் எளிதில் சென்றடையலாம். அப்படி சென்றடையும் பொழுது நம்மளுடைய வாழ்விலே ஏராளமான இன்னல்கள் எல்லாம் ஏற்படும். அவையெல்லாம் பெருமானுடைய திருவருளினாலே நிகழ்கிறது. ஆக அந்த இடத்திலே நான் என்பதை ஒதுக்கிவிட்டு இது இறைவன் எனக்கு விதித்தது, இது இறைவன் என்னை நடத்துகின்றான். அதனால அப்பர் சுவாமி சொன்னார், ஆட்டு வித்தார் ஆர் ஒருவர் ஆடாதாரே, அடக்கு வித்தார் ஆர் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டு வித்தால் யார் ஒருவர் ஓடாதாரே, ஒடுங்கு வித்தால் யார் ஒருவர் ஒடுங்காதாரே, பாட்டு வித்தால் யார் ஒருவர் பணியாதாரே, பணிவித்தால் யார் ஒருவர் பணியாதாரே, காட்டு வித்தார் கண்ணுதலான் காட்டாக்காலைன்னு வருது. அப்படியேதான் கண்ணதாசன் எடுத்து போட்டார். ஆட்டு வித்தார் ஆர் ஒருவர் ஆடாதாரே கண்ணார், ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே. அப்பர் சுவாமி அந்த தாவ அந்த தாண்டகத்தை பாட்ட விட்டார்.
இறைவன் ஆட்டி வைக்கின்றான் இந்த உலகிலே நாம் பொம்மைகள் போல ஆடுகின்றோம். அப்படி ஆடும் பொழுதே இது அவனுடைய திருவருள் மூலமாக நிகழ்கிறது. நமக்கெல்லாம் கர்த்தா, நமக்கெல்லாம் தலைவன் சுவாமின்னு ஒருத்தன் இருக்கிறான்பா அப்படின்றத எண்ணி அவன் குருவாக வந்து உபதேசித்த அந்த மந்திரத்தின் பெருமைகளை எல்லாம் உணர்ந்து அண்ட சராசர தத்துவ புவனங்களை எல்லாம் கடந்து நின்ற பெரும் பிளம்பாக இருக்கக்கூடிய அந்த ஜோதி சுரூபமான ஆண்டவனை தியானித்து அவன் தந்த உபதேச மந்திரத்தை நினைத்து நீ வாழ்வில் முன்னேறு என்று சொல்றார். முன்னாலே சொல்லிட்டார். அது என்னன்னு பார்த்தா பாட்டுல சொல்லுவார். பாடுங்கம்மா.
பாடல் எண் பத்து. முருகா சரணம். சொல்லுகை கிளை என்றெல்லாம் இழந்து சும்மாவிருக்கும். சொல்லுகை கிளை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகழ் வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கள்வரை கோவை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோளண்ணல் வல்லபமே. சொல்லுகை கிளை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகழ் வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கள்வரை கோவை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோளண்ணல் வல்லபமே. உரை. போர் புரியும் வேற்படையை உடைய குமரக் கடவுளின் கொல்லிப்பண்ணை பொருந்தச் செய்கின்ற இனிய மொழிகளை உடையவரும் கல்மலையில் வசிப்பவரும் கோவை பழத்தை ஒத்த சிவந்த இதழை உடையவருமாகிய வள்ளி நாயகியை தழுவுகின்ற பெருமை தாங்கிய மலை போன்ற புயங்களை உடைய முருகப் பெருமானின் ஆற்றலின் தன்மையையும் திருவருட் பிரபாவத்தையும் இத்தன்மையாது என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாது. உரையும் உணர்வும் வாக்கு முதலிய கரணங்களை எல்லாம் இழந்து தன்னந்தனியாக பேசா அனுபூதியில் அசைவற்றிருக்கும் நிலையில் உள்ள எல்லைக்குள் செல்லுமாறு அடியேனை செலுத்தின் செலுத்தின கருணையின் தன்மையை என்னவென்று சொல்வது? முருகா சரணம்.
முருகாசரணம். இந்த பாட்டுக்கு உரை பாருங்க. புகழ்புரியும் வேற்படையை உடைய குமரக்கடவுளின் கொல்லிப்பண். அது தமிழ்ல அது பண் வகை. இப்ப தேவாரம்னா தோடுடைய செவியன் நட்டபாடையா பித்தாபரி சூடி இந்தளம் இப்படி தமிழிலே பண் இருக்கின்றது. ஆஹ் பண்ணின் இசையாம் பண்ணின் பயனாம் நல் இசையும் நற் சேர்க்கலாம். பண் என்பதுதான் பின்னாலே ராகம், அது தாளம் அப்படிலாம் மாறிச்சு. தமிழுக்கு அடிப்படை பண், பண்ணுக்கு அடிப்படை பாடல், பாடலுக்கு அடிப்படை இங்கே புலவர்களுடைய உள்ள கருத்து இசை. அந்த பண் என்பது மிக உயர்ந்தது. பண்ணினாலே இறைவனை பாடலாம். இந்த பண் அவ்வளவு சிறப்பாக நமக்கு இருந்திருக்கிறது. இந்த திருமுறை நமக்கு கிடைப்பதற்கு காரணமே இந்த பண் தான். ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்துல தஞ்சாவூர்ல சிவபெருமானுக்கு பெரிய ஆலயம் எழுப்புகிறான். அந்த ஆலயத்திலே பெருமக்கள் எல்லாம் தேவாரம் ஓதுகின்றார்கள். குனித்த பருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் விழித்த முறை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் என்ன மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அப்பர் சுவாமியுடைய பாட்டு. அடியார்கள் எல்லாம் என்ன வேண்டாங்க, சாமி நான் பிறக்கக்கூடாதுப்பா, நான் பிறக்கக்கூடாது, இந்த பிறவியை ஒழித்து விடு, மீண்டும் வராத வழியத்தா அப்படின்னு வேண்டிய மாத்திரத்தில் அப்பர் சுவாமி சொன்னார். குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும். சிவபெருமானுடைய வர்ணனங்க, தில்லையில் ஆடுற நடராஜா அவனுடைய வர்ணனை. பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவி வேண்டும். எந்த ஊர்ல? கனடாலையா, அமெரிக்காவிலையா? இல்ல, மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இங்க பிறந்தா தானே அவனை பார்க்க முடியும், இங்க பிறந்தா தானங்கய்யா நடராஜனை பார்க்க முடியும் அப்படின்னு அப்பர் சுவாமி பாடினார். இனித்த முறை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவது இந்த மாநிலத்தே. காரைக்கால் சொன்னார், இரவாமை வேண்டும் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், இரவாத இன்ப அன்பு. சாமி உன் மேல அன்பு வைக்கணும், எப்படி? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் அறவா நீ மகிழ்ந்து ஆடும்போது உன் அடியின் கீழ் நான் பாட நீ ஆட இருக்க வேண்டும் என்று வேண்டினார். அதனாலதான் தில்லை இது ஊர் திரு ஆலங்காட்டிலே வடாரண்யேஸ்வரர் பஞ்ச சபைகளில ரத்தின சபைன்னு பேர். வடாரண்யேஸ்வரர்ல அங்க சுவாமி அற்புதமாக நடனம் ஆடினார். காடு அது சுடுகாடு. அந்த காட்டுல காரைக்கால் அம்மையார் பாட சிவபெருமான் ஆடுகின்றார். அப்படி அடியார்கள் சிவபெருமானுடைய திருக்கோலத்தையும் அந்த திரு நடனத்தையும் பார்ப்பதற்காக பிறவியை கேட்டாங்க இந்த ஊர்ல. அப்பேற்பட்ட இடத்துல நம்ம இந்த பூ புண்ணிய பூமியில நம்ம எல்லாம் இருக்கிறோம். எதனால சொன்னேன்னா, இந்த தேவாரம் அப்படி ராஜராஜ சோழன் கோயில் கட்டுறான். இந்த தேவார பாடல்களை எல்லாம் அவன் அறிகின்றான். இப்படி இவன் பாட்டெல்லாம் அறிஞ்சிட்டான். அறிந்த உடனே இந்த பாடல் எல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சு ஆஹ் நம்பியாண்டார் நம்பி முதலிய பெருமக்களோடு சேர்ந்து தில்லை கோயிலுக்கு போறான். அங்க என்னென்னமோ கதையெல்லாம் சொல்றாங்க. அதனால நமக்கு நம்பிக்கை இல்லை. திருமுறைகளை எல்லாம் எடுத்தா அதை தொகுக்கணும்ல. ஏன்னா மொத்தம் நமக்கு இப்ப கிடைக்கின்றது யாருக்காவது தெரியுமா தேவாரம் எத்தனை ஆயிரம் பாட்டு இருக்குன்னு?
மூவாயிரம் மூவாயிரம்.
மொத்தம் மூவர் பாடி மூவர் பாடி
மூவாயிரம்.
தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து சரியான உடை தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
மூவாயிரம்.
மூவர் பாடிய தேவாரம் எத்தனை பாட்டு இருக்கு? மூவர் பாடிய தேவாரம், அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க மூணு பேரும் பாடின தேவாரம் எத்தனாயிரம் பாட்டு இப்ப இருக்கிறது?
பதினாறாயிரம் பாடல்கள் ஐயா.
மீண்டும் சொல்றேன், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. மூவர் பாடிய தேவாரம் தற்போது எத்தனை ஆயிரம் பாட்டு கிடைக்கின்றது?
சுந்தரர் பாடின சுந்தர பெருமாள் பாடினது நூறு பாட்டியா?
நூறு பாட்டா? ஐயோ, நான் எதுவும் கேட்கக்கூடாது, நான் நான் எதுவும் கேட்கக்கூடாது.
கிடைச்சிருக்கிறது.
சுந்தரர் பாடியது ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாட்டு, அப்பர் சுவாமி பாடியது மூவாயிரத்தி முந்நூறு பாட்டு, சம்பந்தர் பாடினது ஒரு நாலாயிரத்தி சொச்சம் பாட்டு. ஆக மொத்தம் ஒரு எட்டாயிரம் பாட்டு நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த தில்லையில இந்த எட்டாயிரம் பாட்டு சொச்சம் கிடைக்குது.
எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பாடலுங்க ஐயா.
பின்னால சேர்த்தது, கல்வெட்டுல எடுத்தது எல்லாம் சேர்த்து இந்த எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டு கிடைக்குது. இந்த எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டை எப்படியா தொகுக்கிறது அப்படின்னா, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஞான சம்பந்தர் பாட ஒரு அம்மா, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் யாழ் மீட்டினாங்க. அவங்களும் நாயன்மார்கள் தான். எழுதிக்கங்க, திருநீலகண்ட யாழ்ப்பாணர்னு பேர். அவங்களுடைய மனைவிக்கு மதங்க சூளாமணியார்னு பேர். ஞான சம்பந்தர் பாட இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்பவர் யாழ் மீட்டுவார். அந்த யாழ்ப்பாணருடைய மனைவிக்கு பேரு மதங்க சூளாமணி. அந்த மதங்க சூளாமணியினுடைய வம்சத்தில தங்கச்சியோ இல்ல ஒண்ணு விட்ட அக்கா பொண்ணோ அப்படி ஒரு பெண் இருந்திருக்கிறார். அந்த பெண் என்ன, நம்ம அவங்களுடைய பரம்பரை எப்படி சம்பந்தருக்கே இசை மீட்டிய பரம்பரை. அந்த பரம்பரையிலே வந்த பெண் ஒருத்தி இருந்து இந்த பாடல் எல்லாம் இந்த இந்த பண், இந்த பாடல் எல்லாம் இந்த இந்த பண், அப்படி கொல்லி நவரோசு இப்படி நிறைய பண்களை எல்லாம் பயன்படுத்தி இதுல பிரிக்கிறாங்க. பாடல்களை எல்லாம் பிரித்து பண் முறையிலே தேவார பாடல்களை ஒரு கேட்டகரியா ஒதுக்குறாங்க. அப்புறம் தலைமுறை வருஷப்படி தில்லையில தொடங்கி அப்படியே ஒவ்வொரு ஊரா வரும். சோழ நாடு, தொண்டை நாடு, பாண்டி நாடு, மலைநாடு, சேர நாடு, அதான் மலைநாடு தான் சேர நாடு, கொங்கு நாடு, இப்படியே பிரிப்பாங்க. இதுல பண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடலை எல்லாம் பன்முறையில பிரித்திருக்கிறாங்க. இன்னைக்கும் தர்மபுரம் ஆதீனம் வெளியிட்டு அந்த பதினாறு வால்யூம் பன்னிரு திருமுறையில உள்ள தேவாரங்கள் எல்லாம் பன்முறையிலே தொகுக்கப்பட்டிருக்கும். ஆக இப்ப நம்மளுடைய ஒரு பண்ணை எடுத்தோம்னா அதே பண்ணுல வரக்கூடிய பாடல் எல்லாம் இருக்கும். அது எந்த ஊர்ல பாடினாலும் அது அதே வரிசையில வரும். அப்படி பன்முறையில தொகுத்துருக்காங்க. இந்த பண்ணை முன்னேறி சொல்லிட்டு பண்ணுக்கு இறைவன் விரும்புவான், பண் மூலமாக பாட வேண்டும். அப்படி இனிய மொழிகளையும் உடையவரும் கல்மலையிலே வசிப்பவரும் கோவை பழத்தை ஒத்த சிவந்த இதழ்களை உடையவருமாகிய வள்ளி நாயகியை தழுவுகின்ற பெருமை தாங்கிய மலை போன்ற தோள்களை உடைய முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எப்படி பாடணும்? பண்ணோட பாடணும், இனிய சொற்களை பயன்படுத்தி பாடணும். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியை பணியாய் அருள்வார். அவனுடைய வேலையும் அவனுடைய மயிலையும் அவனுடைய சேவலையும் அவனுடைய சிறப்புகளையும் எல்லாம் நல்ல செந்தமிழ் சொற்களாலே பண்ணோடு பாடணும். ஆக பண்ணோடு இசைப்பாடல் பாடணும். ஒரு சுவாமி சொன்னார், சலம்பூவோடு தீபம் மறந்தறியன் நாளும் தமிழ் பாடல் மறந்தறியன்னு. நாளும் இசையால நல்ல இசையினால நல்ல பண்ணின் மூலமாக இறைவனை பாட வேணும். சார் எனக்கு அப்படிலாம் பாட தெரியாதுன்னா என்ன பண்ணணும்? நமக்கு முன்னோர்கள் பாடியிருக்கிறார்கள். எட்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தேவார பாட்டு, அவ்வளவு பண்ணு இருக்கிறது. இந்த பண்ணுல இருந்தா கர்நாடக சங்கீதம் எல்லாம் அவ்வளவு பண்ணு இருக்கிறது தமிழ் மொழியில. அதெல்லாம் படிக்கணும். அந்தந்த கோவிலுக்கு போய் பாடணும். சும்மா கோயிலுக்கு போறதெல்லாம் பிக்னிக் மாதிரி பண்றோம். ஏதோ குற்றாலம் டூர் போன மாதிரி திருவண்ணாமலைக்கு போயிட்டு வராங்க. அங்க அண்ணாமலையார் இல்லை, அவர் எப்போ அடுத்த காலி பண்ணி போயிட்டார். அங்க போய் பல இதுவும் பேசுறது, பலருக்கு இடைஞ்சல் பண்றது, குரங்கு அடிக்கிறது, இப்படி வேலைகள் எல்லாம் தவிருங்க. அண்ணாமலைக்கு போனா உண்ணாமுலை உமையாரோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமலை திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முளவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே அப்படின்னு பாடறாங்க. போய் முத்தை திரு வத்தி திருநகை அத்திக்கிறன் திருப்பூர் எல்லாம் பாடணும். அதுல சேட நாராட அந்த கம்பத்திலேனார் கோயிலெல்லாம் நீங்க உருண்டுட்டு வந்தா கூட தப்பு இல்லை. ஏன்னா அங்க நம்மளுடைய பெருமான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தான் கம்பத்திலே. அங்கெல்லாம் போய் உருளலாம், தப்பு இல்லை. அப்படி கோயிலை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதனை எல்லாம் விட்டு விட்டு செய்யக்கூடாத வேலைகளை எல்லாம் செய்தால் அது எந்த